கனடா ஒன்டாரியோ அரசாங்கம் ஆயிரத்து இருநூறு லொரி ஓட்டுநர்களின் உரிமங்களை இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதில் அதிகமானவை இழுவை வண்டி தொழிலில் ஈடுபடுபவர்களினது ஆகும். இந்த தொழில்துறையில் அதிகளவிலான தமிழர்களும் ஈடுபடுகின்றனர். அவர்கள் தங்கள் வகுப்பு ஏ ஓட்டுநர் தேர்வுகளில் மோசடி செய்த காரணத்தினாலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரசாங்கம் கூறியுள்ளது. இவ்வாறு உரிமம் இடைநிறுத்தப்பட்ட ஓட்டுநர்கள் வாகனம் ஓடுவதை நிறுத்திவிட்டு தங்கள் உரிமங்களை ஒப்படைக்குமாறு போக்குவரத்து அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. மோட்டார் வாகன துணை பதிவாளரால் கையொப்பமிடப்பட்ட குறித்த இடைநிறுத்த கடிதங்களின்படி இந்த இடைநிறுத்தம் தொன்னூறு நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைநிறுத்தப்பட்ட உரிமத்துடன் வாகனம் ஓட்டுவது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனவே ஓட்டுநர்கள் தங்கள் உரிமங்களை சர்வீஸ் கனடா அலுவலகத்தில் அல்லது அஞ்சல் மூலம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எனினும் இந்த முடிவை ஓட்டுநர்கள் உரிம மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் மேன்முறையீடு செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஒன்டாரியோவில் தாயையும் அவரது இளம் மகளையும் கொன்ற விபத்துடன் தொடர்புடைய லொரி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் மீண்டும் மீண்டும் நடந்த மேம்பால விபத்துகளுடன் தொடர்புடைய ஒரு லொரி நிறுவனம் இந்த மாத தொடக்கத்தில் மூடப்பட்டது. இவ்வாறான சம்பவங்களுக்கு பின்னர் வீதி பாதுகாப்பை அதிகரிக்கும் நோக்கில் ஒன்டாரியோ அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது.